இப்போ உடனே கண்டி மன்னன் ஸ்ரீலங்காவில இருக்கிற முழு பள்ளிக்கு உத்தர என்ன எல்லா பள்ளியிட பெயரையும் மாத்தணும் முஹியத்தீன் பள்ளி அதுலதான் வந்தது முகியத்தீன் பள்ளி அதுல தான் முஹியத்தீன் பள்ளின்னு வந்த ஸ்ரீலங்கால முக்காவாசி சலாமா அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி உபரக் காத்துகு சகோதரர்களே இந்த ஒரு நாட்களாக ஒரு விடயம் சமூக வலைதளங்களில் ரொம்ப அதிகமாக பரவிக்கொண்டிருக்கிறது அதாவது ஒரு ஆலிம் அலி அகமது ரஷாதி என்ற அவருடைய பெயர் அவர் இலங்கையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு விசேஷமாக முஹீத்தீன் ஜும்மா பள்ளிவாசல்களுக்கு ஒரு புதிய ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார் அது கொஞ்சம் சர்ச்சையாக மாறி தற்பொழுது அது ஒரு பேச்சு பொருளாக மாறியிருக்கிறது அதாவது முஹியுத்தீன் பள்ளிவாயல்கள் என்று கிட்டத்தட்ட முந்நூற்றி சட்சம் நான் நினைக்கிறேன் பள்ளிவாயல்கள் இலங்கையில் காணப்படுது அந்த பள்ளிவாயல்கள் எல்லாம் கெண்டியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு வைத்தியர் மருந்து செஞ்சு குணமாக்கினதினால அவருடைய பேர் தான் என்ன செய்யப்பட்ட அவருடைய பேர் முஹியுர்தீன் அந்த மருத்துவருடைய பேர்தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முஹியுர்தீன் பள்ளிகளுக்கும் வைக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தை நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் இந்த கருத்தை முதலாவது சொல்லக்கூடிய அல்லது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதலாவது இப்படி ஒரு கருத்தை நான் கேள்விப்பட்டு ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டேன் நான் படித்தவரை இலங்கையில் ஆலிமுல்லூஸ் மப்பல் எப்பே ஆலிம் ரதி அல்லாஹு தாலான்னு ஒன்றவங்க அந்த டைமில் வந்து பெரும் ஒரு தியாகம் கொண்டு இந்த நாட்டில் அந்த டைமில் அவங்களால் கட்டப்பட்ட பள்ளிகளுக்கும் அவங்களால் அஸ்திவாரமிடப்பட்ட பள்ளிகளுக்கும் இன்னும் சொல்லப்போனால் மன்னாரில் இருக்கக்கூடிய இப்பொழுது ஒரு சர்ச்சையாக இருக்கக்கூடிய மன்னாருடைய ஒரு காணி விவகாரம் இருக்குது அங்கே கூட ஒரு பள்ளி இருக்குது அந்த பள்ளி கூட முஹித்தீன் பள்ளிவாசலு தான் சொல்லப்பட்டிருக்குது எல்லாமே ஆலிமுல்ல அரசு மப்பிள்லபே ஆலிம் ரது அல்லாஹு தாலான் வந்தவர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாயம் அப்போ ஏன் அவங்க முஹீத்தீன் பள்ளி என்று பேர் வச்சாங்கன்னா அவங்களுடைய காதிரியா தரேகாவை சார்ந்தவர்கள் அவங்க அவங்களுடைய ஷேக் முஹியுத்தீன் அல்லாஹு அல்லாஹூத்தாலான் முஹித்தீன் அப்துல் காதருல் ஜீலானி பக்தாதிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அவங்க ஷேஹு அதனால் அவங்களோட பேரை தான் வச்சுருக்கிறாங்க அதே நேரத்தில் அவங்க புகாரி என்ற பெயரையும் வச்சிருக்கிறாங்க சில பள்ளிகளுக்கு புகாரி பள்ளி என்று பேர் வச்சுருக்கிறாங்க உதாரணமாக சொல்வதாக இருந்தால் இலங்கையில் முதல் மதரசா என்றதில் ரெண்டு மூணு கருத்து வேறுபாடிக்கு அதில் மிக முக்கியமான ஒன்று தான் வெளிகமையில் இருக்கக்கூடிய பாரி மதரசா இந்த மாதிரி பாரி மதரசா அதை உருவாக்கியவர்கள் ஆலிம் ரூஸ் இதே மாப்பிள்ளை லபி ஆலிம் ரது அல்லா உத்தாலான் மதரசத்துல் பாரி ஃபுல் மஸிதில் புகாரி நஹரில் அல நஹரில் ஜாரி அப்படி என்ற ஒரு பேர் ஆலிமுல்ல அருஸ் வைத்ததாக மிக பள்ளியமான செய்தி இது அப்போ அந்த புகாரி பள்ளி என்பதை அதையும் ஆலிமுள்ளூஸ் மாப்பிள்ளை லிபி ஆலி முரதி அல்லாஹுத்தால் அன் ஒன்னவர்கள் அவர்களால் தான் உருவாக்கப்பட்டது அப்போ அப்படி பார்க்கும்போது அவர்களால் உருவாக்கப்பட்ட அல்லது அவர்களால் கட்டப்பட்ட பள்ளி வாயல்கள் அனைத்துக்கும் புகாரி பள்ளி அதே போல் முஹியுத்தீன் பள்ளிவாசல் என்றுதான் அவர் பேர் வைத்திருக்கிறார் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த கருத்தின் படி ஒரு ஒரு மருத்துவர்க ஒரு டாக்டர்ட பேர் முஹியுத்தீன் அதைத்தான் நாடு புல்லா வச்சாங்க அண்டு பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால் இந்த முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிறன்றதை விடவும் ரொம்ப ஒரு மோசமான கதையாக இருக்கணும் ஏன்னா ஒரு வரலாற்றையே ஒரு அழிக்கிற மாதிரி உள்ள ஒரு கதை சில பேர்கள் காதிரியா தரேக்காவின் மீதுள்ள அல்லது அந்த காதிரியா தரேக்காவுடைய இந்த வழிகளின் மீதுள்ள பொறாமைகளில் அல்லது அது உள்ள குரோதங்கள் மூலமாக இது போன்ற கதைகளை உருவாக்கி இருக்கலாம் என்பது ஒரு செய்தி இன்னும் ஒன்று எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டென்றால் சரி இலங்கையில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு முஹிதீன் பள்ளிவாசல் என்றதை அந்த டாக்டர்ட பேரை வச்சே வச்சேன்னு ஒரு கதையாக வச்சாலும் அப்போ இந்தியாவில் உள்ள பள்ளி கேரளாவில் உள்ள பள்ளி வடநாட்டில் உள்ள பள்ளி வாயில்கள் அதெல்லாம் இந்த கேண்டிமன்னோட பேரையாக வச்சாங்க இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவோ பள்ளிகளுக்கு முஹித்தீன் பள்ளி வாசல் கேரளாவில் இவ்வளோ பள்ளிவாசல்களுக்கும் முஹிதீன் பள்ளிவாசல் அதே போல வடநாட்டில் எவ்வளோ பள்ளி வாசல்களுக்கும் பள்ளி என்று அப்போ கெண்டி மன்னர் சொன்னால் இந்தியாவில் எல்லாரும் கட்டுருவாங்களா அது என்ன அது அர்த்தம் இல்லாத கதையாக இருக்குது அப்போ இது இலங்கையில் வைக்கப்பட்டதும் இந்தியாவில் வைக்கப்பட்டதும் இதுபோல பல நாடுகளில் வைக்கப்பட்டதும் இந்த முஹிதின் அப்துல் காதர் ஜீலானி ரதி அல்லாஹன் அவர்களுடைய தரேக்காவில் வரக்கூடிய காதிரியா தரேகாவை சார்ந்தவர்கள் தங்களுடைய செய்யக்கூடிய பேரைத்தான் வைத்திருக்கிறார்கள் இப்போ உதாரணமாக இதை வழங்கப்படுத்துகிறதாக இருந்தால் கத்தாரில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது அந்த பள்ளிவாசலுக்கு முகம்மது பின் அப்துல் வஹாப் பள்ளிவாசல் என்று பேர் வச்சு ஏன்னா அவங்க வஹாபிகள் ஃபாலோ பண்ணுறதுனால அந்த பேரை வச்சுக்கிறாங்க என்ன பேர் முகமது பின் அப்துல் வஹாப் ஜுமா பள்ளி என்று ஒரு பெரிய பள்ளி அங்கே இருக்குது கத்தாரில் ஏன் அவங்கட ஷேக் அது வஹாபிகளுடைய ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் அதை வச்சுருக்கிறாங்க அதேமாரி சில மத்சாக்களுடைய பேரை வச்சால் உசைமீன் என்று பெருவிச்சுக்கிறாங்க பின்பாஸ் பேர் வச்சுக்கிறான் ஏ அது அவங்க ஷேக் அப்போது வஹாபிகள் அவங்கட இசையை வைக்கிற மாதிரி அலுசுன்னா ஜமாவில் வரக்கூடியவர்கள் தரேகாக்களை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த தரேக்கத்துடைய ஷேகுடைய பேரங்க வைப்பான் அந்த அடிப்படையில் தான் ஆலிமுல் அருஸ் மாப்பிள்ளப்பே ஆலிம் அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல்களுக்கு வாசல்களுக்கு முஹீத்தீன் பள்ளி வாசல்கள் புகாரி பள்ளி வாசல்கள் என்று பேர் வைக்கப்பட்டிருக்கிறது இது கண்டில் உள்ள மன்னரை வச்சு இந்தியா வரைக்கும் வச்சாங்கன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு அது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அப்பட்டமான பொய் அதனால் நம்ம அதை போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை இலங்கையில் மட்டுமல்ல பல நாடுகளில் இந்த முஹித்தீன் பள்ளிவாசல் என்று இருக்குது இது கண்டி பேர் பேரல்ல முஹித்தீன் ஹோதனா முஹித்தீன் அப்துல் காதர் ஜிலானி ஹதி அல்லாஹுத்தாலான் பேர் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ளணும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா